பெருஞ்சோலை வணக்கம் அன்புக்குரியவர்கள் அனைவருக்கும். தாளிப்பதற்கு கடலை பருப்பு, பச்சை மிளகாய், இஞ்சி பொடி கட் செய்து கொள்ளலாம். கேரட் துருவியதை சேர்த்து கொள்ளலாம். பொடியாக கட் செய்து கொள்ளலாம். கிழங்கு தோல் சீவி துருவி கொள்ளலாம். கொத்தமல்லி இலைகள் சேர்த்து கொள்ளலாம். Mix it all well added. Salt, பெருங்காயம் ஆடட். எல்லாம் நல்லா வேக வேண்டும். Lime added. Water one cup, கோதுமை ரவை three and half cups water. அந்த ரேஷியோவில் இன்றைக்கி நாம் வந்து பசித்த அன்பர்களுக்கு ஜீவகாருண்ய அருள் வள்ளலார் பிரசாதம் நித்திய அன்னதானம் செய்து கொண்டிருக்கிறோம். வாட்டர் நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு ரவை ஆட் செய்து கொள்ளலாம். கோதுமை ரவை ஆடட். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நம்மளுடைய கோதுமை ரவை உப்புமா வந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய வெஜிடபிள் கோதுமை ரவை உப்புமா சூப்பராக தயாராகி விட்டது. கரெக்ட் ஸ்டேஜில் வந்துட்டு இருக்கு பாருங்கள். அற்புதமாக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி நீங்களும் இதே மாதிரி ஹெல்த்தியான வெஜிடபிள் கோதுமை ரவை உப்புமா செய்து சாப்பிட்டு என்ஜாய் செய்யுங்கள். நாளை மற்றொரு காணொலி.
Please kindly like, share, subscribe our channel dear all. சபை திறப்பு விழா நடந்து இன்று இருபத்தி ஏழாவது மாதம் என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அகவல் முற்றோதல் எட்டு முறை அகவல் பாராயணம் செய்யப்படும் என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒவ்வொரு மாதமும் ஆங்கில தேதி இருபத்தி நான்காம் தேதி அகவல் முற்றோதல் நம் சபையில் சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கிறது என்று தெரிவித்துக் கொள்கிறோம். அரட்பெருஞ்சோதி அரட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அரட்பெருஞ்சோதி. கொல்லா நெறி குவலயம் எல்லாம் ஓங்குக.